pollachi யில் தென்னை நாரில் ஏற்றுமதி தரம் வாய்ந்த பாரம்பரிய முறைப்படி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிக்கும் கூட்டு குழுமங்கள் துவக்கத்தால் உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தென்னை நார் உற்பத்தியில் தமிழகத்தில் pollachi முதலிடத்தை வகித்து வருகிறது. இங்கு உற்பத்தி செய்யப்படும் தென்னை நார் பொருட்கள் அதிக அளவில் சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இங்கிருந்து நார் பொருட்கள் மட்டும் அனுப்பி வருவதால் சீனாவில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றி சந்தைப்படுத்துவதால் பல கோடி ரூபாய் வருவாயை அந்நாடு ஈட்டி வருகிறது. எனவே தமிழகத்திலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் உற்பத்தி செய்வதற்கு மானியம் வழங்க வேண்டும் என்று உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனையடுத்து மத்திய அரசு pollachi யில் 50க்கும் மேற்பட்ட உற்பத்தியாளர்களை கொண்டு கூட்டு குழுமம் மூலம் தென்னை நாரை கொண்டு பாரம்பரிய முறைப்படி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் உற்பத்தி செய்யும் பொது வசதி மையம், நவீன இயந்திர வசதிகள் ஏற்படுத்தப்பட்டது. 9 கோடி செலவு அமைக்கப்பட்ட தொழிற்சாலைக்கு மத்திய அரசு 5 கோடி 75 லட்சம் மானியம் வழங்கியுள்ளது. இந்த கூட்டு குழும தொழிற்சாலையை இன்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இதற்கு pollachi தென்னை உற்பத்தியாளர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். இங்கு உற்பத்தி செய்யப்படும் தென்னை நார் பொருட்கள் உலகளவில் சந்தைப்படுத்த முடியும். மேலும் 5000 பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். இந்தியாவில் கயிறு வாரியம் மூலம் செயல்படும் 22 விற்பனை அங்காடிகளில் இங்கு உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் அனுப்பப்படும் என்று மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
जल्दी से जल्दी साकार हो जाएगा और
சார், சும்மா எடுத்து வச்சுக்கோங்க.
அவங்க வீடியோ போட்டிருக்காங்க.
श्री नितिन गडकरी जी, माननीय राज्य मंत्री श्री सत्यप्रताप चंद्र सारंगी जी तथा देश भर के वीडियो कॉन्फ्रेंसिंग के सहायता प्रदान की जा रही है।
மோகன்.
इन अवसरों से 29 राज्यों ग्रामीण लोगों की आजीविका बेहतर बनाने और सतत रोजगार के अवसर सृजित करने में अपनी निरंतर सहायता
अंत में मैं बताना चाहूँगा इस मूर्ति का कार्यान्वयन।
கல்வெட்டு திறக்கப்படுகிறது. திறக்கப்படுகிறது. அனைவரும்.